நம்ம எல்லாருக்குள்ளயுமே பயம் இருக்கும். அது நம்ம உடம்பை எப்படி பாதிக்குங்கிறத இந்த ஸ்டோரியில பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. JourneyofKuttystories. Akbar கிட்ட ஒரு ஞானி சவால் விடுறாரு. என்கிட்ட ஒரு வேலைக்காரர் இருக்காரு, அவர் அதிகமா உணவு சாப்பிடுவாரு. நான் அவரை ஒரு மாசம் உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். ஊட்டச்சத்து நிறைய இருக்க சாப்பாடை அவர் கொடுங்க. அவர் எந்த ஒரு வேலையும் உடற்பயிற்சியும் செய்ய மாட்டாரு. ஆனா மாச கடைசியில அவரோட எடை அப்படியே இருக்கணும். இந்த சவாலை ஏத்துக்கிறீங்களான்னு அக்பரை பார்த்து கேட்கிறாரு. அக்பர் பக்கத்துல இருக்க பீர்பால் அரசருக்கு பதிலா நான் இந்த சவாலை ஏத்துக்கிறேன்னு சொல்றாரு. தொடர்ந்து அந்த வேலைக்காரருக்கு 3 வேளையுமே மகத்தான உணவு கொடுக்குறாங்க. ஆனா மாச கடைசியில் செக் பண்ணி பார்த்தா அவரோட எடை அப்படியே இருக்கு. அக்பருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப பீர்பால் கிட்ட என்ன இதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரும் இந்த வேலைக்காரரை நான் இரவு நேரத்துல சிங்கக்கூட்டுக்கு பக்கத்துல தான் அவரோட படுக்கையை நான் அமைச்சேன். அதோட கூண்டை நான் ஒழுங்காவே பூட்டலைங்கிறதையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். சிங்கம் மேல இருக்க பயத்தோட காரணமா அவருக்கு எவ்வளவு ஊட்டச்சத்து நம்ம கொடுத்தாலும் அது கொஞ்சம் கூட அவரோட உடம்புல ஒட்டவே இல்லை. அதனாலதான் அவர் எடை அப்படியே இருக்குன்னு சொன்னாரு. நமக்குள்ள இருக்க பயம் போயிருச்சுன்னா நம்மளோட ஊட்டச்சத்தும் நம்மளோட தைரியமும் நம்மளை விட்டு போகாது. உடம்பு குறைக்கணும் நீங்க இந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணிடாதீங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.